இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு கோடிக்கணக்கான ரூபாய் இழந்தவங்களும் இருக்காங்க. அவங்க லேப்டாப்ல அழிஞ்சு கணக்கு கிடையாது, யார் எவ்வளவு தரணும் எவ்வளவு கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. பொருட்கள் அத்தனையும் வாட்டர் டேமேஜ், அத்தனையும் நாசமா போயிடுச்சு. அவ்வளவு அரிசி மூட்டைகளா அள்ளி ரோட்ல கொட்டி இருக்காங்க. இப்படிப்பட்டவங்ககிட்ட வரவு செலவு கணக்கு எதுவுமே இல்லை. எம்எஸ்எம்இயா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வேலையாட்களுக்கு இது இபி பிரச்சனை, இப்படி பல பிரச்சனையினால தொழிலை விட்டுட்டு வெளியில போற சூழ்நிலை நிறைய இருக்குது. அதாவது தமிழ்நாடை பொறுத்தளவுல ஜிஎஸ்டின்னு மாதத்திற்கு 10,000 சில்லற கோடி மாதா மாதம் ஜிஎஸ்டியில போகுது. கடந்த 4-5 மாதங்களா தொடர்ந்து பார்த்தோம்னா 9,000 கோடிக்குல இருந்து 11,000 கோடி வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து மட்டும் போயிட்டு இருக்கு. நாங்கள் ஒரு சின்ன கடல் தான்னாலும் நாங்களும் மாதம் தமிழ்நாடு மட்டும் 500 கோடி போகும். இந்தியா முழுவதும் இருந்து குறைஞ்சபட்சம் 5000 கோடி மாதா மாதம் வேஸ்ட் பேப்பர்ல இருந்து மட்டும் போகும். இப்படி இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் என் கணிப்பின்படி இந்த மிக்ஜாம் புயல்ல குறைஞ்சபட்சம் 2000 டன் தனி பிளாஸ்டிக் கழிவு மட்டும் 2000 டன் இந்த அடையாத்துலையும் இந்த கூவம் ஆத்துலையும் அடிச்சுட்டு வரப்பட்டு கடலுக்கு போயிருக்கணும். வணக்கம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கும், தமிழ்நாடு கழிவு காகித வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் எஸ் பாலகிருஷ்ணனுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள். பொதுவாக ஜிஎஸ்டி வசூல் பண்ணி அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய வியாபாரிகள், ப்ரொப்ரைட்டர்ஷிப் வியாபாரிகள், சிறு வியாபாரிகள், அதே மாதிரி சிறு தொழில் செய்யக்கூடிய எம்எஸ்எம்இ வைத்திருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் அரசாங்கத்திற்கு சிறுக சிறுக வரி வசூல் செய்து பல ஆயிரம் கோடிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றார்கள்.
இந்த சமீபத்தில் நடைபெற்ற சென்னையில் ஏற்பட்ட புயல் வெள்ளத்திலும் பாதிப்பும் சரி, தென் மாவட்டம் தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் நடைபெற்றக்கூடிய மிக கனமழையின் காரணமாக ஏற்பட்டக்கூடிய பேரிழப்பிலும் சரி, வியாபாரிகள் பெரும் வகையில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அரசாங்கத்தில் சிறு சிறு குடிமகனுக்கு 5000 6000 ரூபாய் பணம் கொடுத்தார்கள். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அவர்களுக்கு சாப்பாடு உணவு கொடுக்கிறார்கள். மனிதாபிமான முறையில் அவ்வளவு பேரும் கொடுக்குறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் விவசாயிக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவுன்னு ஒரு கணக்கு வச்சு கொடுக்குறாங்க. வீடு இழந்தவருக்கு பாரத பிரதமருடைய மாண்புமிகு மோடி அவர்களுடைய திட்டத்தின் கீழ் வீடு கட்டி கொடுக்க தர்றாங்க. Right, okay. ஆனால் வியாபாரியை யாருமே கண்டுகொள்வதில்லை. வியாபாரிக்கு எந்த அடிப்படையிலும் அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதில்லை. இந்த நிலை நீடித்தால் வியாபாரி வருங்காலத்தில் சிறு தொழிலையும் வியாபாரத்திலிருந்து அத்தனை பேரும் வெளியே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு உதாரணமாக ஏரல் என்று தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வணிக கேந்திரம் உள்ளது. அந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மொத்த வியாபாரத்தில் 30% ஏரல்ல நடக்கும். மளிகை ஹோல்சேல், துணி ஹோல்சேல், 90% பித்தளை பாத்திர வியாபாரம் அங்கதான் நடக்குது ஏரல். இந்த மாதிரி இடத்துல உள்ளவங்க அந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு கோடிக்கணக்கான ரூபாய் இழந்தவங்களும் இருக்காங்க. அவங்க லேப்டாப்பில் அழிஞ்சு கணக்கு கிடையாது, யார் எவ்வளோ தரணும் எவ்வளோ கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. பொருட்கள் அத்தனையும் வாட்டர் டேமேஜ் அத்தனையும் நாசமாக போயிடுச்சு. அவ்வளோ அரிசி மூட்டைகளாக அள்ளி ரோட்டில் கொட்டி இருக்காங்க. இப்படிப்பட்டவங்ககிட்ட வரவு செலவு கணக்கு எதுவுமே இல்லை. எத்தனை லட்சம் ரூபாய்க்கு சரக்கு வச்சுருந்தாங்க, எவ்வளவுக்கு அவங்க இதுன்னு சொல்லி எந்த விதமான அடிப்படை கிடையாது. அதனால அவங்களுக்கு எந்த விதத்தில் நிவாரணம் கொடுக்கணும்னா, சேல்ஸ் ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணவங்க அவங்களுக்கு முந்தின மாதம் அவர் எவ்வளோ சேல்ஸ்ன்னு ஃபைல் பண்ணியிருப்பாரோ அதை கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். இது என்னுடைய வேண்டுகோள்
சார். இப்ப மத்திய அரசு இப்ப போதுமான நிதி தமிழகத்துக்கு ஒதுக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார், இதை எப்படி பாக்குறீங்க?
சார். அது வந்து அரசியல் சம்பந்தப்பட்டது. ஏன்னா மத்திய அரசு இவங்க எவ்வளோ கோட் பண்ணாலும் அவ்வளவும் கொடுக்க போகிறதில்ல. அதில் ஒரு தொகை கொடுப்பாங்க. இவங்க எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாங்க, எத்தனாயிரம் கோடி இழப்புன்னு எவிடன்ஸோட எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாங்க, அவங்க அதை எத்தனாயிரம் கோடின்னு அவங்களும் அசஸ்மெண்ட்டுக்கு ஆட்கள் மறுநாளே அனுப்பிட்டாங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து அசஸ்மெண்ட் பண்ணி அரசாங்கம் அதில் வந்து கொடுப்பாங்க. ஆனால் எத்தனை பேர் எப்படின்னு அசஸ்மெண்ட் போட்டாலும் வியாபாரிக்கு எந்த விதத்துலையும் கொடுக்கறது இல்லை. 6000 ரூபா வீட்டுக்கு ரேஷன் கார்டில் கொடுப்பாரு. எத்தனை வியாபாரி சக்கரை கார்டு வச்சிருக்கான்? எத்தனை வியாபாரி ரேஷன் கார்டு வாங்கிருக்கல ரேஷன் ஒழுங்கா போயிட்டு இருப்பான்? ஒரு மாதிரி வியாபாரி போக மாட்டான். கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல இருக்கிற வியாபாரிகள் தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. அதில் இப்போ கைரேகை வச்சு தான் வாங்கணும். அதனால ஓனர் போக மாட்டான். குடும்பத் தலைவராக இருந்தாலும் ஓனர் போக மாட்டான். நானே நிறைய வாட்டி வாங்கினதில்லை. ஒரு சில வாட்டி தான் எங்கள் வேலைக்காரங்களுக்காக நான் போய் வாங்கிட்டு வருவேன். ஸோ வியாபாரிக்கு எந்த விதத்திலும் இது கிடையாது. ஆனால் இது இந்த அரசாங்கமும் சரி, இந்த மத்திய அரசாங்கமும் சரி, இன்றைய சூழ்நிலையில் வியாபாரிக்கு எப்படி உதவலாம், அரசாங்கம் என்ன செய்யுது? அதனால தான் என்னுடைய சின்ன வேண்டுகோள், அட்லீஸ்ட் ஒரு ஜிஎஸ்டி பதிவு பண்ணானா, ஒரு 6 மாதம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டானா, அவனுக்கு ஒரு என்ரோல்மெண்ட் ஃபீஸுன்னு ஒரு 500 ரூபா கூட வச்சு ஒரு 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் 25 லட்சம் வரைக்கும் இல்லை 50 லட்சம் ரூபா வரைக்கும் அது சில டேர்ம்ஸ் வச்சு அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் பண்ணணும், அரசாங்கம் எங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும். இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல இது அரசு வந்து ஏத்துக்குமா, இல்லை இம்ப்ளிமெண்ட் பண்ணுமா?
யாரு பண்ணுவாங்க நியாயமா?
இல்ல இது வரைக்கும் எதுவும் பண்ணலையே.
இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த வியாபாரிக்கும் எந்த இதுவும் பெருசாக பண்ணது இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் பேங்க்ல வந்து 10 லட்ச ரூபா ஓடி வாங்கியிருந்தான்னா, 10 லட்ச ரூபா லோன் வாங்கியிருந்தான்னா பேங்க்காரனுடைய கம்பல்ஷன்ல ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்க. லோன் வாங்காத எந்த வியாபாரியுமே இன்சூரன்ஸ் எடுக்க மாட்டான். அதுக்கு போய் வருஷத்துக்கு ஒரு 15,000 கட்டணுமேனு சொல்லி ஒரு சோம்பேறித்தனம், இல்லை எதுக்கு வேண்டான்னு ஒரு அறியாமை, இல்லை அசால்ட்டு அறியாமை, இவ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பணம் இழப்பு அன்னைக்கு தான் அவன் யோசனை பண்ணுவான். அதுக்கு பிறகு அவனால் கிளைமே பண்ண முடியாது. அத்தோட வாழ்க்கையை நொறுங்கி ஓரம் போனவங்க நிறைய நிறைய பேர் வியாபாரத்தில் சிறு தொழில், எம்எஸ்எம்இயாக இருக்கட்டு, வியாபாரமாக இருக்கட்டு, வேலையாட்கள் இது, இபி பிரச்சனை, இப்படி பல பிரச்சனையினால தொழிலை விட்டுட்டு வெளியில போகிற சூழ்நிலை நிறையா இருக்குது.
அதை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள், அதனுடைய நிர்வாக அமைச்சர்கள், இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் இருக்கிறவங்க இந்த ஸ்கீமை இனிமேல் கொண்டு வருவோம்னு சொல்லி ஒன்றே இருக்கிற கவர்மெண்ட் இந்த வர்ற பட்ஜெட்டில் நிறைவேற்றணும். அப்படி இல்லையா வரக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வியாபாரிகள் வாக்களிப்பார்கள். இது என்னுடைய உறுதி.
நீங்க சிறு குறு இந்த தொழிலாளர்கள் வந்து நீங்க எவ்வளவு வந்து மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி கட்டுறீங்க, உங்களுக்கு எவ்வளவு இது கிடைக்குது?
அதாவது தமிழ்நாடை பொறுத்தளவில் ஜிஎஸ்டின்னு ஆண்டுக்கு வந்து 10,000 சில்லற கோடி, சாரி மாதத்திற்கு 10,000 சில்லற கோடி மாதா மாதம் ஜிஎஸ்டியில் போகுது. பொதுவாக ஜிஎஸ்டி வந்து 3 டைப்பில் இருக்குது. ஒன்று சென்ட்ரல் ஜிஎஸ்டி, இன்னொன்று ஸ்டேட் ஜிஎஸ்டி. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி அதில் ஒரு 18 ரூபா டேக்ஸ்ன்னு வைங்களேன், 9 ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு 9 ரூபா போயிடும். இந்த 9 ரூபாயில அவங்க ஏதோ பர்சன்டேஜ் வச்சு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்குறாங்களாம், அது நமக்கு தெரியாது. பட் இதே இது அதர் ஸ்டேட்டுக்கு விற்கிறாங்கன்னா கம்ப்ளீட் 9 9 18% மத்திய சர்க்காருக்கு போய் மத்திய சர்க்கார் அதுல இருந்து மாநில சர்க்காருக்கு சில பர்சன்டேஜில் ஒதுக்கி கொடுக்குறாங்க. இது மாதா மாதம் போகுது. ஒரு உதாரணத்துக்கு கடந்த 4-5 மாதங்களாக தொடர்ந்து பார்த்தோன்னா 9,000 கோடிக்குல இருந்து 11,000 கோடி வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து மட்டும் போயிட்டு இருக்கு. இது தமிழ்நாடு ஸ்டேட்டு. இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டோம்னா ஜிஎஸ்டி அமல்படுத்தும் போது 65,000 கோடி எதிர்பார்த்து அமல்படுத்துறாங்க. ஆனால் இன்றைய வருமானம் 1,62,000 கோடிக்கு கம்மி இல்லாமல் வருது. ஒரு மாதம் போன வருஷம் ஒரு மாதத்துல 1,87,000 கோடி டாப் ரீச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இது இந்தியா முழுவதும் வசூலாகக்கூடியது. இதுதான் ஜிஎஸ்டி. இதுல வந்து இந்த வேஸ்ட் பேப்பர், வேஸ்ட் கழிவு எங்கே பார்த்தோன்னா, நாங்கள் ஒரு சின்ன கடல் தான்னாலும் நாங்களும் மாதம் ஒரு 2,000 கோடி, தமிழ்நாட்டில இருந்து ஒரு 500 கோடி கிட்ட போகும். தமிழ்நாடு மட்டும் 500 கோடி போகும். இந்தியா முழுவதும் இருந்து குறைஞ்சபட்சம் 5000 கோடி மாதா மாதம் வேஸ்ட் பேப்பர்ல இருந்து மட்டும் போகும். 5% தான் டேக்ஸு, அதெல்லாம் அதிலே நிறையா போகும். இன்னும் பிளாஸ்டிக்கு இதெல்லாம் எடுத்தால் 18%, இரும்பு எடுத்துக்கிட்டால் 12%. இப்படி மொத்த கழிவு பொருளை போட்டு கணக்கு போட்டு பார்த்தோன்னா டோட்டல் 1,60,000 கோடி இந்தியாவுக்கு வருமானத்தில் குறைஞ்சபட்சம் 16,000 கோடி ஸ்கிராபில் இருந்தே வரும். 16,000 கோடிக்கு மேலே வரும். ஒரு சொல்ல ஒரு கரெக்டான தரவு இல்லை, ஒரு தோராயமான கணக்காக நான் சொல்கிறேன். ரைட்.
தமிழ்நாட்டுல குறிப்பா சென்னையில வந்து மிக்ஜாம் புயலால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சு, இந்த பாதிப்பு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதாவது மிக்ஜாம் புயல் காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில விஷயங்கள் நான் சொல்லணும். மெயினாக குப்பையை வந்து நம்ம முறைப்படி ஹேண்டில் பண்ணுறது கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் பொதுமக்களை தான் நான் சொல்ல வரேன். நம்ம வீட்டில் வரக்கூடிய குப்பையில் அரசாங்கம் எவ்வளோ செய்து ஆட்கள் போட்டு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சென்னையில் வந்து 16,000 பேர் தொழிலாளர்கள் இருக்காங்க குப்பையை பொறுக்கிறதுக்கு வாங்குறதுக்குன்னு. ஒரு நாள் ஒன்றுக்கு 6,000 டன்னுக்கு மேலே குப்பை கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த 6,000 டன்னில் அவங்க வந்து பிரித்து எடுக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு 300 டன்னு தான் பிளாஸ்டிக்கு, செருப்பு, துணி, பெட்டு, பேகு, தெர்மோக்கோலு இதுகெல்லாம் வந்து பெருசாக பொறுக்கிற மாதிரி இருக்கிறத பிரித்து எடுக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 500 டன்னுக்குள்ளே எடுக்கிறாங்க. இந்த 500 டன்னு 300லேருந்து 500 டன்னையும் அவங்க வந்து சிமெண்ட் பிளான்ட்டுக்கு அனுப்பி டிஸ்போசல் பண்ணுறது, எரிக்கிறதுக்கு கொடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ கலெக்ஷனுக்கு மிகப்பெரிய தொகை செலவு பண்ண வேண்டியிருக்கு. அடுத்தாப்புல அந்த இதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு அதை விட மிகப்பெரிய தொகை செலவு பண்ணி, இது கார்பரேஷனுடைய ஹெவி பேர்டன். மக்கள் நம்ம என்ன செய்யறோம், ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போட்டு ஏய் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அந்த துப்புரவு தொழிலாளியை ஒரு மதிப்பு கூட கொடுக்காம நம்ம வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அவனுக்கு கையில் கொடுத்துறோம். நாங்கள் ஏன் பிரிக்கணும், நீ சம்பளம் வாங்குறாள் பிரின்னு. இந்த ஆள் 10,000 ரூபா சம்பளக்காரன், அவன் என்ன செய்வான், எத்தனை வீட்டு குப்பையை பிரிப்பான், அவன் மொத்தமாக தூக்கி போட்டுடுறான். ஸோ மொத்தமாக தூக்கி போடுற இந்த குப்பையை தான் கொண்டு போய் டம்ப் பண்ணுறாங்க. டம்ப் பண்ணுறதுக்கு ஒரு செலவு, திருப்பி அதை வந்து 10 வருஷம் கழித்த பிறகு பயோ மைனிங்கிற முறையில் பிரிக்கிறதுக்கு ஒரு செலவு, அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு செலவுன்னு மிகப்பெரிய இது பண்ணுறாங்க. இதை முறைப்படி நம்ம குப்பையை ஆரம்பத்திலே மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து தனித்தனியாக அந்த வண்டியில் கொடுத்தோம்னா மக்கும் குப்பை தனியாக உரம் தயாரிக்கிறதுக்கு போயிடும், மக்காத குப்பை நிறையா இது பண்ணும். ஸ்வச் பாரத் ஸ்கீம் கீழே நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அதை முறைப்படி செய்ய முடியாத அளவுக்கு பொதுமக்கள்கிட்ட இருந்து போதுமான ஒத்துழைப்பு இல்லை. சிலவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குப்பையை வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே பைக்கில் ஆஃபீஸ் போகும்போது பைக்லேயோ கார்லேயோ போகும்போது அப்படியே தூக்கி வாய்க்காலில் வீசிட்டு போயிடுறாங்க, ஒரு பள்ளமான இடத்துல வீசிட்டு போயிடுறாங்க. இந்த இதெல்லாம் சேர்ந்து போய் கிடக்குது. ஸோ இது ஒரு காலகட்டத்தில் மழை, முதல் மழை வரும்போது வந்து நல்லா ஜாமாக அடைச்சிக்கிடும். அந்த நேரம் பக்கத்தில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த வாய்க்காலை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடலாம். என்னதான் கார்பரேஷன் வந்து க்ளீன் பண்ணாலும் அவ்வளவு ஒரே நாளில் சுத்தப்படுத்திட்டு எல்லாம் போயிட முடியாது கார்பரேஷன்காரங்க. நம்ம தான் அதை கொஞ்சம் ஸ்ட்ரெயின் எடுத்து இது பண்ணணும். இப்படி இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் என் கணிப்பின்படி இந்த மிக்ஜாம் புயலில் குறைஞ்சபட்சம் 2000 டன்னு தனி பிளாஸ்டிக் கழிவு மட்டும் 2000 டன்னு இந்த அடையாத்துலேயும் இந்த கூவம் ஆற்றுலையும் அடிச்சுட்டு வரப்பட்டு கடலுக்கு போயிருக்கும். நீங்கள் அதை இந்த ஆத்தோரத்தில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் அப்படி இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் தேங்கியிருக்கு.
தேங்கியிருக்கு.
இது கடலுக்கு போயிடுச்சு. கடல் எவ்வளோதான் ஏற்றுக்கிடும்? கடலில் இருக்க உயிரினங்கள் என்ன ஆகும்?
மிக்ஜாம் புயல் காரணமாக உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு கழிவுகள் ரிட்டர்ன் வந்திருக்கு?
மிச்சம் புயலில் நான் சொல்கிறதா இருந்தால், உண்மையை சொல்கிறதா இருந்தால், என் குடோனில் நான் பண்டல் பண்ணி வச்சுருந்த சரக்கு பிளாஸ்டிக்கு கழிவு பிளாஸ்டிக், தாம்பரம் கார்பரேஷன்லேருந்து எடுத்த கழிவு கிட்டத்தட்ட ஒரு 150 டன்னு ஆற்றுலேயே அடிச்சுட்டு போயிட்டு, இந்த ஆற்றுலேயே அடிச்சுட்டு போயிடுது. இது உண்மை, நான் ஒத்துக்கிட்டேன். என் குடோனில் உள்ளது. அதுக்கப்புறம் மானாவாரியாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வயல் முடிஞ்சு சுறுசுறுப்பாக கார்பரேஷன்காரங்களும், சென்னை கார்பரேஷன் பக்கத்தில் இருக்க பூந்தமல்லி, அந்த திருவேற்காடு இப்படின்னு எல்லாரும் நல்லா வேலை செய்கிறாங்க. பிளாஸ்டிக் வேஸ்ட் பிளாஸ்டிக் எனக்கு மானாவாரியாக கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. டெய்லி 40 டன் 50 டன். சாதாரணமாக ஒரு நாளைக்கு 10 டன் வரும், இன்னைக்கு 40 டன் 50 டன் வருது. ஹேண்டில் பண்ண முடியலை, அந்த அளவுக்கு வருது. காரணம் என்னென்னா, அந்த ஒர்க்கு அங்கே அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட்களெல்லாம் விசாரித்ததில் வெளியூர்ல இருந்தெல்லாம் துப்புரவு தொழிலாளர்களை கொண்டு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி முதல் 4-5 நாள் எந்த கழிவுகளும் பிரிக்காமல் மொத்தமாக அள்ளி இது பண்ணிட்டு மரங்கிறோம் எல்லாமே ஒன்றா தூக்கி போட்டு இப்போ முறைப்படி பிரித்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வருது. அரசாங்கம் சிறு தொழிலுக்கு சலுகைகள் நிறையா கொடுக்கணும். அதுலேயும் குறிப்பாக கழிவு காகிதம், கழிவு பிளாஸ்டிக்கு, கழிவு இரும்பு, இந்த மாதிரி ஸ்கிராப் டிஸ்கிற ஸ்பெஷல் கவனம் கொடுத்து எங்களை மாதிரி ஆட்களுக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு மினிமம் ஜிஎஸ்டி பதிவு பண்ணவங்களுக்கு இன்சூரன்ஸு, சப்சிடி, ஒரு மெஷினரி வாங்கணுன்னாலும் நம்ம வந்து பேங்க்கில் போய் கேட்டோன்னா கொலாட்ரல் கேட்பாங்க. இதெல்லாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் கழிவு தொழிலுக்கு நிறைய இன்னொரு சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு சப்சிடி 2% கொடுத்தா கூட எங்கேயோ போயிடக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க என்பது என்னுடைய கருத்து.
நன்றி சார்.
நன்றி.